புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் வந்து எவ்வளவு பெற்றிருப்பாரு, விகிதாச்சாரம் ஜெயிச்ச ஓட்டு அதிகம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ஓட்டு கிட்ட அதிகமா பெற்று வெற்றி பெற்றிருப்பார். வெற்றி என்பது, ஒரு தலைவனுடைய வெற்றி என்பது இப்படி இருக்கணும். இங்க இந்த மூவாயிரம் ஓட்டு கூட இல்லை. இந்த ஊடகவியலாளர்கள் தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஐந்து சதவீதம் திராவிட மாடலுக்கானவர்களாக இருக்கிறார். இப்பொழுதே சிறை கதவுகள் திரு முதல்வர் ஸ்டாலின் அவர்களை வரவேற்று காத்து கொண்டு இருப்பதாகவே நான் கருதுகிறேன். தேர்தலில் இவர் தொடர்ச்சியா நிற்க முடியாது. திரு ஸ்டாலின் அவர்கள் தேர்தலில் நிற்க முடியாத ஒரு நிலை ஏற்பட்டால் திரு உதயநிதியை நம்பி திமுக மூத்த தலைவர்கள் இருக்க மாட்டாங்க. இங்கு திமுக என்ற ஒரு கட்சியே இருக்க போவதில்லை அப்படின்றத நம்ம சொல்லலாம். ஏன்னா எல்லா துறையினுடைய ஊழலுக்கும் பொறுப்பேற்க வேண்டிய கடமை இன்றைய முதல்வருக்கு இருக்கு.
Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple.
Zhagaram Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைகிறார் தமிழ் சேனை கட்சியின் நிறுவன தலைவர் திரு erimalairamachandar அவர்கள். வணக்கம் சார்.
சார் வணக்கம்.
ரெண்டாயிரத்தி பதினொன்னுல முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அப்போ வந்து டெப்டி சிஎம்மா இருந்தார். அந்த காலகட்டத்தில் நடந்த தேர்தல் அதுல வந்து முறைகேடாக தான் அவர் வெற்றி பெற்றார் அப்படின்னு சொல்லிட்டு saidaiduraisamy அவர்கள் பல ஆதாரங்களை கொடுத்து கொடுத்து ஒரு வழக்கு ஒன்றை ஆரம்பிச்சாரு. இந்த மாசம் டிசம்பர் நான்காம் தேதி ரெண்டு மணி நேரம் சுப்ரீம் கோர்ட்ல இது குறித்த ஒரு விவாதமானது நடந்தது. எந்த ஊடகத்திலுமே இது குறித்து ஒளிபரப்பு பண்ணலையே அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட ஆதங்கத்தை எடப்பாடி அவர்கள் வெளிப்படுத்தியிருந்தார். இதை பார்க்கறதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினொன்னுல என்ன நடந்தது சார்?
இல்ல, திரு ஸ்டாலின் ஜெயிச்சதா சொல்லப்படுகின்ற வாக்கு எண்ணிக்கை கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தஞ்சு ஓட்டோ என்னவோ, எனக்கு சரியா நினைவில் இல்லை, இவ்வளவுதான். ஆனா அதே காலகட்டத்தில் புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் வந்து எவ்வளவு பெற்றிருப்பாரு, விகிதாச்சாரம் ஜெயிச்ச ஓட்டு அதிகம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ஓட்டு கிட்ட அதிகமா பெற்று வெற்றி பெற்றிருப்பார். வெற்றி என்பது, ஒரு தலைவனுடைய வெற்றி என்பது இப்படி இருக்கணும்.
டிஃப்ரெண்ட்.
ஆமா, வித்தியாசம்.
இங்க இந்த மூவாயிரம் ஓட்டு கூட இல்லை அப்படின்னா இந்த ஓட்டை இது முறைகேடா இருக்கும் அப்படின்னு அண்ணன் saidaiduraisamy அவர்கள் அந்த நேரத்துல ஒரு வழக்கு தொடுத்தினாங்க. அது இங்க Chennai உயர்நீதிமன்றத்தில், இப்போ வந்து உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு. இதுல என்ன அப்படின்னா, திரு saidaiduraisamy அவர்கள் அவர் போட்ட இதுல பல ஆவணங்கள் தாக்கல் செய்திருக்கார். என்ன மாதிரியான ஆவணங்கள்னா, ஓட்டுக்கு பணம் கொடுத்த காணொலிகளை கூட தேர்தல் ஆணையத்துக்கு கொடுத்திருக்கார் ஆவணமா. இது நீதிமன்றங்களின் ஆவணமா இருக்கு. இந்த ஆவணத்தை காக்க முடியலன்னு சொல்லி அந்த சுவர் உடைஞ்சு போச்சு, பாதுகாப்பு குறைபாடு இருக்கு, அதனால விரைவா இதுக்கு தீர்வு கண்டணும் அப்படின்னு நினைக்கிறார். உண்மையிலேயே தீர்ப்பில் இவர் ஜெயித்தது, வெற்றி பெற்றது முறைகேடில் தான் அப்படின்னு தீர்ப்பு சொன்னா இந்த தமிழக மக்களுடைய நிலை என்னவா இருக்கும் பாருங்க. இந்த செய்தியை இப்படி ஒரு செய்தி இருக்கு அப்படின்னு ஊடக தர்மம் பேசுகிற எந்த ஊடகவியலாளரும் இந்த வழக்கு சம்பந்தமான ஒரு செய்தியை கூட வெளியிடவில்லை என்றால் ஊடகவியலாளர்களுக்கு அச்சம் இருக்குதா என்ற கேள்வி அண்ணன் எடப்பாடியார் கேட்கிறார்.
இல்ல ஊடகவியலாளருக்கு அச்சமா, இல்ல ஊடகத்துறை ஊடகத்தை நடத்துறவங்க முதலாளிகளுக்கு அச்சமா?
இல்ல, ரெண்டு விஷயம்தான். இப்பெல்லாம் வந்து அந்த நான்காம் தூண், ஜனநாயகத்தினுடைய நான்காம் தூண் என்று சொல்லப்படுகின்ற இந்த ஊடகவியலாளர்கள் தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஐந்து சதவீதம் திராவிட மாடலுக்கானவர்களாக இருக்கிறார். அப்படித்தான் இருக்கிறார்கள். திமுகவினுடைய செய்திகளை, அநியாயங்களை, அட்டுழியங்களை, அந்த மாதிரியான விஷயங்களை, மக்களுக்கு எதிரான செயல்களை அவங்க பெருசா காட்டுறதே இல்லை. அதுபோல அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளராக நின்ற திரு saidaiduraisamy அவர்களுடைய வழக்கு செய்தியை பெரிதாக இந்த ஊடகங்கள் காட்டவில்லை அப்பொழுது என்றால் இந்த ஊடகங்கள் நடுநிலையோடு இல்லையோ என்கின்ற ஐயம் நமக்கு இருக்கு. அதுபோலத்தான் கள்ளக்குறிச்சி பகுதியில ஒரு பெண் ஊராட்சி மன்ற தலைவர் புலம்புகிறார், பாதி ஊரை என்கிட்ட கொடுன்னு ஒரு திமுக காரங்க கேட்கறது மாதிரி ஒரு நிலை இங்க இருக்கு. இங்கு எப்படி மனித உடலில் இருக்கிற உறுப்புகளை திருடுகிற நபர்களுக்காக திமுக பொறுப்பாளர்கள் இருக்கிறாங்க. அதுதான் கிட்னி திருட்டு வழக்கு. கிட்னியை திருடுறான், மனிதனுடைய உடம்பிலே இருக்கிற உறுப்பை திருடுகிற அந்த மனநிலையில் இருப்பவர்கள் தமிழ்நாட்டினுடைய மக்கள் மீது, சராசரி மக்கள் மீது, ஏழை எளிய மக்கள் மீது எப்படி இவர்கள் இருப்பார்கள்? இவர்கள் கொடுத்த கிட்டத்தட்ட ஐநூத்தி முப்பத்தி நாலு அந்த தேர்தல் வாக்குறுதிகளில் ஒரு பத்து சதவீதம் அல்ல, நான்கில் ஒரு சதவீதம் கூட இந்த அரசு செயல்படவில்லை என்பதை எதிர்கட்சி தலைவர் அண்ணன் எடப்பாடியார் குற்றம் சாட்டுகிறார்.
இந்த நேரத்தில் வந்து ஊடகங்கள் மிரட்டப்படுகிறதா சார் திமுகவினரால்?
இவர் ஆமா, திரு சவுக்கு சங்கர் போன்றவர்களை எல்லாம் வீட்டுல மழை தண்ணி எடுத்துட்டு போய் ஊத்தி பேசுறவங்களை, இந்த அரசுக்கு எதிராக பேசுறவங்களை இப்படிப்பான மன உளைச்சலை, அந்த நிறுவனத்தை கலைத்து போகிற நிலையை இவர்கள் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அதுபோல சிறு சிறு யூடியூப் சேனல்ஸ் வச்சிருக்கிற ஊடகவியலாளர்களை ஏதோ ஒரு செய்தி போட்டாரு என்றதற்காக பலரை இவர்கள் கைது செய்து மிரட்டி இருக்கிறது இந்த Tamilnadu அரசு. அப்பொழுது என்றால், அப்படி என்றால் இந்த ஊடகவியலாளர்களை ஒரு பக்கம் இவர்களுக்கு சாதகமானவர்களாக மாற்றிக்கொள்வது, இன்னொரு பக்கம் இப்படி நடுநிலையாக பேசுகிற திமுகவினுடைய குறைகளை எடுத்து சொல்லி கொண்டிருக்கிற ஊடகங்களை இவர்கள் மிரட்டி, அவதூறுகளை மிரட்டி பணிய வைக்க முயற்சிக்கிறார்கள். இதற்கெல்லாம் தீர்வு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அண்ணன் எடப்பாடியார் தலைமையில் அதிமுக ஆட்சி.
உச்சநீதிமன்றத்தில் ஒருவேளை ஸ்டாலினுக்கு எதிராக தீர்ப்பு வந்தால் என்னென்ன விஷயங்களை இவர் எதிர்கொள்ள நேரிடும் சார்?
இன்றே இப்பொழுதே சிறை கதவுகள் திரு முதல்வர் ஸ்டாலின் அவர்களை வரவேற்று காத்து கொண்டு இருப்பதாகவே நான் கருதுகிறேன். அவர் மட்டும் அல்ல, அதிமுக ஆட்சி மலர்ந்தால், தமிழ்நாட்டில் மலரும், மலர்ந்தால் இருக்கிற அமைச்சர்களெல்லாம் சிறைக்குள் இருப்பது மட்டுமில்ல, நீதிமன்ற படிகளை அன்றாடம் மிதிச்சு போயிட்டு வருகின்ற ஒரு நிலை ஏற்படும். ஏனென்றால் இங்கு எல்லா துறையிலும் ஊழல் பெருகியிருக்கிறது என்பதை நம்ம கருத்தில் கொள்ள வேண்டும்.
இந்த வழக்கின் மூலமா தகுதி நீக்கப்பட வாய்ப்பு இருக்கா சார்?
கண்டிப்பா தகுதி நீக்கம் பண்ணுவாங்க.
தேர்தலில் நிற்கக்கூடாது அப்படின்னு ஒரு தடை.
ஆமா ஆமா ஆஹ் இது தேர்தலில் இவர் தொடர்ச்சியா நிற்க முடியாது. திரு ஸ்டாலின் அவர்கள் தேர்தலில் நிற்க முடியாத ஒரு நிலை ஏற்பட்டால் திரு உதயநிதியை நம்பி திமுகவுடைய மூத்த தலைவர்கள் இருக்க மாட்டாங்க, இருக்க மாட்டாங்க.
எங்க இருப்பாங்க?
அவங்க விலகி போயினாலும் போயிடுவாங்க, அதிமுக வந்தாலும் வந்துடுவாங்க. ஏன்னா யாருக்கு யார் தலைமை தாங்குவது? இன்றைக்கு அவங்க அப்பா இருக்கிறாரு, ஸ்டாலின் இருக்கிறாரு, அதனால இவர்கள் ஒரு சில தலைவர்கள் வந்து ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள்.
ஆனா ஒரு சில மூத்த தலைவர் என்ன சொல்றாங்க, இன்ப நிதி வந்தாலும் நாங்க அவர் கீழே செயல்பட தயாராக இருக்கிறோம்னு சொல்றாங்க.
அது வஞ்ச புகழ்ச்சிங்க, அதெல்லாம் நீங்க நம்பாதீங்க. இப்ப ஆட்சி இருக்கு, இவர் இப்போ திரு ஸ்டாலின் இருக்கிறாரு, இந்த நேரத்துல இப்படி சொல்லித்தானே ஆக வேண்டியிருக்கு. ஏனென்றால் இது பெரிய பாரம்பரியம்னு சொல்ற இந்த திராவிட மாடல், ஊழலில் பாரம்பரியமா இருக்கிற இந்த திராவிட மாடல், அதனால் பலன் பெற்றவர்கள் ஒன்னா இப்படி பேசலாமே தவிர நடுநிலையோடு ஏழை திமுக தொண்டன் அவருக்கு பிறகு இவர் என்று யாரும் நினைக்க மாட்டார்கள். திரு ஸ்டாலின் அவர்களோடு திமுகவினுடைய திமுக என்ற கட்சி அஸ்தி அஸ்தமனம் பெற்றுவிடும், முடிவுக்கு வந்துவிடும். அதுதான் நீங்க எழுதி வச்சீங்க. திரு ஸ்டாலின் மட்டும் சிறைக்கு சென்று விட்டால் இங்கு திமுக என்ற ஒரு கட்சியே இருக்க போவதில்லை அப்படின்றத நம்ம சொல்லலாம். ஏன்னா எல்லா துறையினுடைய ஊழலுக்கும் பொறுப்பேற்க வேண்டிய கடமை இன்றைய முதல்வருக்கு இருக்கு. இப்பவே குடிநீர் வடிகால் வழங்கல் ஊழல், டெண்டர்ல ஊழல் இருக்கு, அரசு வேலை வாய்ப்பில் ஊழல் நடந்திருக்குது. திரு கே என் நேரு போன்றவர்கள் எல்லாம் அதில் இருக்கிறார்கள். அதே போல திரு பொன்முடி அவர்கள் மேலெல்லாம் இது போல வழக்குகள் இருக்கு. நிறைய இவர் இப்ப இருக்கிற அமைச்சர்கள் அத்தனை பேரும் மேலும் ஊழல் செய்ததாக தகவல்கள் சேகரிக்கப்படுது. சேகரிக்கப்பட்டு அதிமுக ஆட்சி வந்தால் நிச்சயமாக இவங்க உள்ள போயிடுவாங்க.
இந்த வழக்கில் ஒருவேளை ஸ்டாலின் அவர்களுக்கு எதிராக தீர்ப்பு வந்தால் இருக்கக்கூடிய மூத்த அமைச்சர்கள் மனநிலை என்னவா இருக்கும்?
அவ்வளவுதான், உள்ளதும் போச்சே நொல்ல கண்ணான்னு இருக்க வேண்டியதுதான். முடிஞ்சிச்சு. எந்த ஆசை காட்டி எந்த ஆசையில் இவர்களெல்லாம் கிட்டத்தட்ட அதிமுகவிலிருந்து வெளியேறிய திரு சேகர் பாபு போன்றவங்களுக்கு உள்பட, ரகுபதி உள்பட, ராஜகண்ணப்பன் உள்பட, திரு செந்தில் பாலாஜி உள்பட இவர்களுக்கு எல்லாருக்கும் எதிர்காலம் என்பது கேள்விக்குறியாகும். அம்மா, அங்க சுயமரியாதை இவங்களை விட்டு போயிடும். எப்படி கர்ணனுடைய கர்ணன் செய்த கொடையை, புண்ணியத்தை இறக்கும் தருவாயில் அந்த தாய் சொல்ற மாதிரி ஒரு திரைப்படத்தை நீங்க பார்த்திருப்பீங்க. அதே போல சுயமரியாதை அப்படின்னு பேசிட்டு இருக்கிற இப்ப இருக்கிற இவர்கள் எல்லாம் சுயமரியாதை இழந்து சிறு வயது அரசில் விவரம் இல்லாத பால்டாயில் பேபிக்கு வணக்கம் சொல்வதும் காலில் விழுந்து வணங்குற நிலை இந்த மூத்த தலைவர்களுக்கு உருவாகுமானால் அவருடைய தன்மானத்தை பரிசோதிக்கிற நிலை எதிர்காலத்தில் திரு ஸ்டாலின் சிறைக்கு போன பிறகு உருவாகும் என்றதில் எல்லளவும் சந்தேகமில்லை.
தேர்தலில் நிற்க தடை அப்படின்னு ஒரு தீர்ப்பு வரும் பட்சத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுகவுக்கு என்ன மாதிரியான ஒரு பின்னடைவை ஏற்படுத்தும்?
உள்ள போயிட்டாருன்னா அவங்க முடிஞ்சு போச்சு. யாருகிட்ட கூட்டணி பத்தி பேசுவாங்க?
இரண்டாம் கட்ட தலைவர்கள்
யாரு இரண்டாம் கட்ட தலைவர்? யாரு இறுதி முடிவு எடுப்பாங்க? அங்க அதிகாரம் என்பது ஒரு புறம் கனிமொழியாளா தயாநிதியாளா?
துரைமுருகன், உதயநிதி.
இல்ல, நீங்க இப்ப இந்த ஒரு வீட்டிலேயே ஒரு அதிகாரம் பிரிஞ்சு போயிருக்கு. திருமதி கனிமொழிக்குன்னு ஒரு கூட்டம் இருக்கு, கூட்டம் இருக்கு. தயாநிதி மாறனுக்குன்னு ஒரு கூட்டம் இருக்கு, உதயநிதிக்குன்னு ஒரு கூட்டம் இருக்கு. திரு ஸ்டாலின் அவர்களுக்கு அது சும்மா பேருக்கு இருக்கு. புரியுதுங்களா? அவர் செயல்பட முடியாதவர், அவருக்கு திறனற்றவர் என்பதை இன்றைய கூட்டணியில் இருக்கிற திரு வைகோ அவர்கள் ஸ்டாலினை பற்றி அந்த அளவுக்கு இழிவாகவும் தரக்குறைவாகவும் பல காணொளிகளில் பேசியிருக்கிறார் என்பதை நீங்கள் யாரும் மறந்துவிடக் கூடாது. அப்படிப்பட்ட திறனற்ற பொம்மை முதல்வர் அவர் சிறைக்கு போனால் எதிர்காலம் தமிழ்நாட்டினுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக அமையும். மகத்தான வெற்றியை அதிமுக பெறும், அதிமுக கூட்டணி பெறும். இன்னொன்னு சொல்லிக்கிறேன், கூட்டணியை யாரும் வரலன்னா கூட எப்படி அம்மா அடிச்சு ஜெயிச்சாங்களோ அதே போல வருகின்ற தேர்தலில் இருநூறு தொகுதிகளில் அதிமுக கூட்டணி வெற்றி பெறும் என்பதுதான் நம் என்னுடைய கருத்து.
அரசு ஊழியர்கள் பணி நிறுத்தத்துல ஈடுபட்டிருக்காங்க. ஆனா பணி நிறுத்தத்துல ஈடுபட்ட அரசு ஊழியர்கள்லாம் ஒரு நாள் சம்பளம் பிடிக்கப்படும் அப்படின்ற மாதிரி அரசு வந்து உத்தரவு போட்டிருக்கு. இது எப்படி பாக்குறீங்க சார்?
இந்த அரசு கொடுங்கோல் அரசு. நீங்க வரலாற்றில் ஹிட்லருடைய ஆட்சியை நூல்களில் படித்திருப்பீர்கள், சர்வாதிகாரியுடைய ஆட்சியை நூல்களில் படித்திருப்பீர்கள், வரலாற்றில் படித்திருப்பீர்கள். ஆனால் இப்பொழுது நீங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறீர்கள். எப்படி இந்த திராவிட மாடல் முதல்வர் தான் ஆட்சி இன்றைக்கு எப்படி இருக்கிறதோ அதுதான் அன்றைய ஹிட்லர் ஆட்சி என்பதை யாரும் மறந்துவிடக் கூடாது. அது மட்டுமல்ல, தொழிலாளர்கள் உரிமைகளை பறிக்கின்ற விதத்தில் விவசாயிகள் மீது வழக்கு போட்டது எந்த ஆட்சி காலத்திலும் எந்த நாட்டிலும் நடக்காத ஒரு கொடூரம். போராடியதற்காக விவசாயிகள் மீது வழக்கு, போராடியதற்காக தூய்மை பணியாளர்கள் மீது வழக்கு, அடிதடி, அத்துமீறல். போராடியதற்காக இன்றைக்கு அரசு ஊழியர்களுடைய வருமானம், அந்த குடும்பம் இன்றைக்கு அல்லல் படுகின்ற நிலையில் ஒரு நாள் பிடித்தம், மறுநாள் ஆர்ப்பாட்டம் செய்தால் இரு நாள் பிடித்தம் என்பது போல் அவர்களை போராட்டத்தை, உணர்வுகளை, தன்னுடைய எழுச்சியை, தன் எழுச்சியை, தன்னுடைய குறைகளை இந்த மக்களுக்கு போராட்டத்தின் மூலமாக அடையாளம் காட்டுகிற நிலையில் இருக்கின்ற இந்த போராளிகளை, போராட்டக்காரர்களை இதுபோல சம்பளம் பிடித்தல், வருமானத்தை பிடித்தல் என்ற முறையை காட்டி இந்த திராவிட மாடல் அரசு ஜனநாயகத்தினுடைய குறைவலையை நெரிக்கிறது என்பதுதான் என்னுடைய கருத்து. இங்க இருக்கிற இரு கம்யூனிஸ்டுகளும் இப்படி என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதே நமக்கு தெரியவில்லை. ஏனென்றால் இன்றைக்கு மதுவால் மதுவால் இந்த மக்கள் நாளொரு மேனி பொழுதொரு வண்ணம் அல்லல் பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதை தட்டி கேட்பதற்கு ஒரு கம்யூனிஸ்டுக்காரர்களும் தெருமுனை கூட்டம் கூட இதுவரை போடவில்லை. அப்படி என்றால் யாருக்கும் போராடுவதற்கு இந்த அரசு அனுமதி கொடுக்கவில்லையே என்கின்ற கேள்வி. அப்படி என்றால் ஜனநாயகம் என்பது பேரளவில் ஏட்டளவில் மட்டும்தான் இருக்கிறது, நிஜத்தில் இந்த திராவிட மாடல் அரசில் இருக்கிறதா என்று கேட்டீர்கள் என்றால் அது இல்லை என்பதுதான் மக்களுடைய தீர்ப்பு.
அரசு ஊழியர்களின் போராட்டம் வரும் சட்டமன்ற தேர்தலில் பிரதிபலிக்க வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பாக பாதிக்கப்பட்டவர்களுடைய குரல்
எப்பவுமே தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் எப்பயும் சொல்லுவாங்க, அரசு ஊழியர்கள் அதிகமாக சப்போர்ட் பண்ணுவது திமுக அரசு தான் அப்படின்னு.
அப்படி கிடையாது. ஓட்டுக்காக அவர்கள் ஒரு நிலைப்பாடு எடுப்பார்கள், சொல்லுவார்கள், செய்வார்களா என்று கேட்டீர்கள் என்றால் செய்ய மாட்டார்கள். நீங்க மது ஒழிப்பு முதல் கையெழுத்துன்னு சொன்னார்கள், நடந்துதா? இல்லை. கல்வி கடன் ரத்து என்று சொன்னார்கள், நடந்ததா அப்படின்னு கேட்டால் இல்லை. அது நடைமுறையில் சாத்தியமானதா என்று நீங்கள் கேட்டுகிறால் இல்லை. அதுபோல இன்றைக்கு இந்த மக்களுடைய பிரச்சனைகள், போராட்டங்கள் தேர்தலில் அந்த ஒரு விரலில் திமுகவை அகற்றுகின்ற ஆயுதமாக தொழிலாளர்களும் விவசாயிகளும் பாட்டாளி சொந்தங்களும் இங்க இருக்கிற பட்டியல் சமூக மக்களும் அனைவருமே திமுகவுக்கு, தீய சக்தி திமுகவுக்கு, பொம்மை முதல்வருக்கு எதிராகத்தான் இருக்கிறார்கள். அது இந்த தேர்தலில் வெளி வெளிப்படும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை.
நடப்பு அரசியல் குறித்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.